ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் 35வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே திருவரங்கநாதன் திருவடிகள்ல எத்தகைய ஈடுபாடு கொண்டவர் ராமானுசர் என்பதை திருவரங்கத்தமுதனார் நமக்கு உணர்த்துகிறார். வாருங்கள், 35வது பாசுரத்தை அனுபவிப்போம். நயவேன் ஒரு தெய்வம் நானிலத்தே சில மானிடத்தை புயலே என கவி போற்றி செய்யேன் பொன் அரங்கம் என்னில் மயலே பெருகும் இராமானுசன் மன்னு மாமலர்த்தாள் அயரேன் அருவினை என்னை எவ்வாறு இன்று அடர்ப்பதுவே. நயவேன் ஒரு தெய்வம் நானிலத்தே சில மானிடத்தை புயலே என கவி போற்றி செய்யேன் பொன் அரங்கம் என்னில் மயலே பெருகும் இராமானுசன் மன்னு மாமலர்த்தாள் அயரேன் அருவினை என்னை எவ்வாறு இன்று அடர்ப்பதுவே. இப்போ இதிலே திருவரங்கத்தமுதனார் அற்புதமான ஒரு விஷயம் தெரிவிக்கிறார். போன பாட்டுல என்ன சாதிச்சார்னா, இனி எந்த பாபங்களும் என்னை நெருங்காது, என் பாபங்களை எல்லாம் ராமானுஜர் போக்கி கொடுத்துட்டாருன்ட்டார். ஆனா ஒரு சிலர் திருவரங்கத்தமுதனாரிடம் கேட்டார்களா, பாபங்கள்லாம் போயிடுதுன்னு சொல்றீங்களே, இன்னும் நீங்கள் பூமியில் தானே வாழ்கிறீர்கள், பாபங்கள்லாம் போயிடுத்துன்னா நீங்க வைகுண்டம் அல்லவோ சென்றிருக்க வேண்டும், இன்னும் ஏன் பூமியில் வாழ்கிறீர்கள் என்று கேட்டார்கள். திருவரங்கத்தமுதனார் சொன்னாராம், மீண்டும் சொல்கிறேன், எப்போது அடியேன் ராமானுஜதாசன்னு சொன்னேனோ அப்போதே பாபங்கள்லாம் போயிடுத்து, இப்போ பூமியில் வாழ்வது ராமானுஜருக்கு கைங்கரியம் பண்ணுவதற்காக வாழ்கிறேன்னார். அவங்க கேட்டாங்களா, அது இருக்கட்டும் சுவாமி, இந்த பூமியில் வாழும் வரை மீண்டும் அந்த பாபங்கள் துன்புறுத்திட்டு தானே இருக்கும். இந்த டோட்டலா மெட்டீரியல் யூனிவர்ஸையே கடந்து அந்த ஸ்பிரிச்சுவல் யூனிவர்ஸான வைகுண்டம் போனா பாபங்கள் பாதிக்காமல் இருக்கும். நான் ராமானுஜருக்கு கைங்கரியம் பண்றேன்னு சொல்லிட்டு பூமியில் வாழும் போது பாபங்கள் உங்களை பாதிக்காதா என்று கேட்டார்கள். திருவரங்கத்தமுதனார் இந்த பாட்டுல பதில் சொல்றார், எந்த பாபங்களும் என் கிட்டக்க கூட நெருங்கவே முடியாது. ஏன்னா பூமியில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஒருவர் ராமானுசருக்கு அடியவராக ஆகிவிட்டால் அந்த பூமியில் வாழும் காலத்திலேயே பாபங்கள் எதுவும் அவரை நெருங்காது. அவரும் பாபங்கள் அதுக்கப்புறம் பண்ண மாட்டார், பாபம் பண்ணணுங்கிற எண்ணமும் வராது, முன்பு செய்த பாபங்களும் அவரை நெருங்காது. இதை சொல்வதுதான் இந்த பாசுரம்.
அப்போ தன்னை சொல்லிக் கொள்கிறார், என்னை யாருன்னு நினைச்சேள், பெருமாள் திருவடிகளை பிடித்தால் பெருமாள் என்ன பண்ணுவாராம், பிராரப்த கர்மான்னு ஒரு குறிப்பிட்ட கர்மாவை மிச்சம் வச்சுண்டு சஞ்சித கர்மாவை போக்குறேன்னு சொல்லி அதுக்கப்புறம் பிறவி முடிவுல மோட்சம் தரேன்னு சொல்லி, இதெல்லாம் பெருமாள் பண்ற விஷயம். நானா அந்த பெருமாளையே வழிபடல. நயவேன் ஒரு தெய்வம்னுட்டார். நயவேன் என்றால் இந்த இடத்துல விரும்ப மாட்டேன்னு அர்த்தம். நயத்தல்னா விரும்புதல்னு அர்த்தம். நயவேன் நான் விரும்பி பக்தி பண்ணல. யார? ஒரு தெய்வம். ஒரு தெய்வம்னா யாரோ ஒரு தெய்வம்னு இல்ல, ஒப்பற்ற ஒரு தெய்வமான நாராயணன் இருக்கானே, நயவேன் ஒரு தெய்வம். அந்த ஒரு தெய்வம் ஒப்பற்ற தெய்வமான நாராயணனை நான் ஒரு தெய்வமாகவே விரும்பவில்லைன்ட்டார். ஏன்னா பெருமாள் திருவடிகளை பற்றினால்தான் இந்த பிரச்சனையெல்லாம் வரும். ஓகே, ஒரு குறிப்பிட்ட கர்மாவை நான் இப்ப போக்கிடுறேன், இன்னும் கொஞ்சம் கர்மா நீ வாழும் வரை மிச்சம் இருக்கட்டும், அது அப்பப்போ உன்னை படுத்திட்டு தான் இருக்கும், அப்பதான் மேற்கொண்டு வைகுண்டம் வரணுங்கிற எண்ணம் வரும். இதெல்லாம் கொஞ்சம் பெருமாள் அப்படி ஒரு காம்ப்ளிகேட்டட் ரூட்ல தான் மோட்சம் கொடுப்பார். ஆனா நான் அந்த ரூட்ல போகலையே. எப்படி மதுரகவி ஆழ்வார் நாவினால் நவிற்று இன்பம் எய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மைமையே தேவு மற்றறியேன் குருகூர் நம்பி பாவினின் இசை பாடி திரிவனேனார். அது போலத்தான் திருவரங்கத்தமுதனார் சொல்கிறார், அடியேனும் நயவேன் ஒரு தெய்வம். அந்த ஒரு தெய்வம்னு நாராயணன் இருக்காரே, நயவேன் அவர் பக்கமே அடியேன் போல அவர்கிட்ட நாட்டம் கொள்ளவில்லை. உடனே ஒரு சிலர் கேட்டார்களாம், அப்போ பெருமாளை வழிபடலைன்னா சும்மா மனிதர்களை புகழ்ந்து நரஸ்துதி பாடிக்கொண்டிருக்கிறீர்களா? ஏன்னா இறைவன் மீது அபிமானம் இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள், இறைவனை வணங்க மாட்டேன்னு சொல்றவங்களை கடைசியில பார்த்தா மனிதருக்கு சிலை வைத்து மனிதருக்கு மாலை போட்டு மனிதருடைய புகழை பாடி மனிதர்கிட்ட ரொம்ப எமோஷன் காட்டி அப்படி இருப்பதை பார்க்கிறோம். அப்ப மனிதரை புகழ்வீர்களா என்று கேட்டோம். அதுக்கும் பதில் சொல்லிட்டார், இல்ல, நயவேன் ஒரு தெய்வம் நானிலத்தே சில மானிடத்தை புயலே என கவி போற்றி செய்யேன். நானிலத்தே, இந்த நானிலம் இருக்கே, இந்த பூமி இருக்கே, பூமியில் வாழக்கூடிய சில மானிடத்தை, வெறுமன சில மனிதர்களை எல்லாம் புயலே, இந்த இடத்துல புயல்னா மேகம்னு அர்த்தம். ஆஹா, மழை பொழியும் மேகம் போல் பணமழை பொழிபவரே, அள்ளி கொடுப்பவரே என்று புயலே என கவி, அப்படியே கவிதைகள்லாம் எழுதி போற்றி செய்யேன். அப்படி புகழ்வது போற்றுவது அதையும் நான் செய்ய மாட்டேன்ட்டார். அப்ப சும்மா அந்த நரஸ்துதி பாடுற மாதிரி இதுவும் நம்மாழ்வார் பாடிய விஷயம். வாய்க்கொண்டு மானிடம் பாட வந்த கவியே நல்லேன், ஆய்கொண்ட சீர்வள்ளல் ஆழிப்பிரான் எனக்கே உளன், சாய்கொண்ட இம்மையும் சாதித்து வானவர் நாட்டையும் நீ கண்டு கொள் என்று வீடும் தரும் நின்று நின்றே. அதனால நம்மாழ்வார் எல்லோரும் சொன்ன விஷயம், நரஸ்துதி பாடுவதுங்கிறது அவ்வளவு தூரம் சிறப்பு இல்லை. ஒரு மனிதனை எதுக்கு நான் துதி பாடணும், அதனால அவன் பணம் தருவான் காசு தருவான்னு எதிர்பார்த்து நானிலத்தே இந்த பூமிக்கு உட்பட்டவனான சில மானிடத்தை யாரோ ஒரு சில மனிதர்களை எல்லாம் சும்மா புயலே என புயல் போல் மேகம் போல் அள்ளி கொடுப்பவரே என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு கவி போற்றி செய்யேன், கவிதைகள் பாடி போற்றுதல் புகழ்தல் என்பதும் செய்ய மாட்டேன்ட்டார்.
அப்ப நாம கேட்டோம், இது ரெண்டு எக்ஸ்ட்ரீமா இருக்கே. ஒண்ணு இப்படி மனிதர்களை புகழ்வார்கள், இல்ல தெய்வத்தை புகழ்வார்கள். நீங்க தெய்வத்தையும் புகழல மனிதரையும் புகழலைன்னா யாரைத்தான் புகழப் போகிறீர்கள்னு கேட்டோம். எங்க ஆச்சாரியன் இருக்காரே, பொன் அரங்கமென்னில் மயலே பெருகும் இராமானுசன், அடியன் ராமானுஜரை வணங்குகிறேன். இப்போ ராமானுஜர் திருவடிகளை வந்து ஒருத்தர் பற்றி விட்டால் உடனே பாபங்கள் நெருங்காதான். ராமானுஜரை பார்த்த மாத்திரத்தில் நம்ம பாபங்கள்லாம் நம்மை விட்டு அஞ்சியே ஓடிவிடும். அதுக்கப்புறம் பூமியில் நாம வாழ்ந்தாலும் ராமானுஜருக்கும் ராமானுஜ தாசர்களுக்கும் கைங்கரியம் பண்ணுவதற்காக வாழ்கிறோம். வைகுண்டம் போவதும் எதற்காக? இப்போ வைகுண்டத்துல போய் புதுசா என்ன சாதிக்க போறோம்னா, இல்ல ராமானுஜருக்கும் ராமானுஜ தாசர்களுக்கும் தடையில்லாம கைங்கரியம் பண்ணணும், அதுக்கு வைகுண்டம் வசதியா இருக்கும்னு அங்க போறோம். அதுக்காகத்தான் அந்த வைகுண்ட லோகமே ஒழிய வேற எதுலயும் எங்களுக்கு நாட்டம் இல்லை. அப்ப அடியனுடைய நாட்டம் எங்கன்னா அவ்வளவு உயர்ந்த பகவானிடத்திலும் இல்லை, இவ்வளவு தாழ்ந்த உலகியல் மனிதர்களிடத்திலும் இல்லை. இவ எல்லார விட உயரமா ஒருத்தர் இருக்கார், அவர் தான் ராமானுஜர். எம்பெருமானை விட உயர்ந்தவர் எம்பெருமானார். அந்த பொன்னரங்கம் என்னில் மயிலே பெருகும் இராமானுசன். அவர் எப்படிப்பட்டவர்னா, ஸ்ரீரங்கநாதன் இடத்துல திருவரங்கம் திவ்ய தேசத்துல அவ்வளவு ஈடுபாடாம். பொன் அரங்கம், பொண்ணுன்னா தங்கம்னு அர்த்தம், இந்த இடத்துல அழகுன்னு அர்த்தம். பொன் அரங்கம்னா அழகான ஸ்ரீரங்கம், திரு அரங்கம். அந்த பொன் அரங்கம் என்னில் அந்த ஸ்ரீரங்கம்னு க்ஷேத்திரத்தின் பேரை சொன்னா போறோம். அது நீங்க பக்தியோடு தான் ஸ்ரீரங்கநாதன், ரங்கநாதன், பெரிய பெருமாள் அப்படி பக்தியோடு தான் சொல்லணும்னு இல்லை. ஆழ்வார் பாசுரங்களை சேவிக்கும் போது அதுல நடுவுல ஸ்ரீரங்கம்னு வரும் அல்லவா, அது போல நடுவுல இப்போ அரங்கமா நகருளானே தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாடுகிறார். அப்படித்தான் திருவரங்கம்னு வரணும்னு இல்லை. தென் திருவரங்கம் கோயில் கொண்டானே அப்படின்னு பாசுரத்துலதான் வரணும்னு இல்லையா. பேசின்னு இருக்கும் போதே, அப்பா திருச்சி பக்கம் போனியா? ஆமா ஆமா போனேன், அப்படியே திருவரங்கம் போய் திருவரங்கம் வழியா திருச்சி போனேன்னு சொன்னாலே இங்க ராமானுஜர் மயங்கி விழுந்துருவாராம். ஸ்ரீரங்கநாதன் இடத்தில் ராமானுஜருக்கு அவ்வளவு ஈடுபாடு. பொன்னரங்கம் என்னில், அப்ப ஸ்ரீரங்கத்தை துதித்தால் இல்ல, ஸ்ரீரங்கம் பாசுரத்தை சேவிச்சால் இல்ல, என்னில்னா பேச்சுவாக்குல ஸ்ரீரங்கம் பக்கமா போனேன்னா ஸ்ரீரங்கமானு மயங்கி விழுவார். பொன்னரங்கம் என்னில் மயலே பெருகும் இராமானுசன். மயல்னா மயக்கம், அன்பினால் வரக்கூடிய மயக்கம்னு அர்த்தம். மயலே பெருகும், அந்த அன்பு மயக்கம் பெருகி மயங்கியே விழக்கூடிய ராமானுசன். ரங்கநாதன் இடத்துல உண்மையாகவே அவ்வளவு அன்பும் பரிவும் வைத்திருந்தார் ராமானுஜர். அதனாலதான் ஒரு நாள் ராமானுஜர் ஸ்ரீரங்கத்துல நம்பெருமாளை மங்களாசாசனம் பண்ண எழுந்தருள்கிறார். உற்சவர் ஸ்ரீரங்கநாதன் நம்பெருமாள். அவர் பார்த்தா கொஞ்சம் மூக்கெல்லாம் செவந்திருந்தது, முகம் வாடி இருந்துதான். ராமானுஜர் கேட்டார், என்ன பகவானே முகம் வாடி இருக்கேன்னார். பெருமாள் சொன்னாராம், எனக்கு சளி பிடிச்சு ஜுரம் வந்துருத்துன்னாராம் நம்பெருமாள். ராமானுஜரோடு பெருமாள் பேசுறார், எனக்கு சளி பிடிச்சு ஜுரம் வந்திருக்குன்னார். அச்சோச்சோ உனக்கு ஜுரமா வந்துருத்துன்னு சொல்லி பாருங்க அவருடைய பக்தியின் உச்ச நிலைய. தன்னுடைய சிஷ்யர் முதலியாண்டானை அழைக்கிறார் ராமானுஜர். பெருமாளுக்கு என்ன பிரசாதம் கொடுத்தேள்? நேத்து இரவு கொடுத்த பிரசாதம் ஒத்துக்கல, அதனால பெருமாளுக்கு மூக்கடைச்சு சளி பிடிச்சிருக்கு, காய்ச்சல் வந்திருக்கு, என்ன பிரசாதம்னு கேட்டார். முதலியாண்டான் சொன்னாராம், எதுவும் மாத்தலையே, இரவு நேரத்துல தயிர் சாதமும் நாகப்பழமும் கொடுக்கறது வழக்கம். தயிர் சாதம் நாகப்பழம் தானே சமர்ப்பித்தோம். ஓ, ஒரே ஒரு வித்தியாசம், எப்போதும் தயிர் சாதம் தனியா நாகப்பழம் தனியா சமர்ப்பிப்போம். நேற்று மட்டும் தயிர் சாதத்தோடு சேர்த்து நாகப்பழம் சமர்ப்பிச்சாச்சுன்னார். ராமானுஜர் சொன்னார், அந்த காம்பினேஷன் ஒத்துக்காது பெருமாளுக்கு, அது அதீத குளிர்ச்சி, அதனால பெருமாளுக்கு கோல்டு சளி பிடிச்சிருச்சு, அதனால இப்ப பெருமாளுடைய ஜுரத்தை நாம சரி பண்ணணும்னு சொல்லி ஸ்ரீரங்கத்துல தம் சிஷ்யரான கருட வாகன பண்டிதர் மூலம் தன்வந்தரி சந்நிதி பிரதிஷ்டை பண்ணி அந்த தன்வந்தரிக்கு கஷாய நிவேதனம் பண்ணி அந்த கஷாயத்தை கொண்டு வந்து நம்பெருமாளுக்கு கொடுத்து நம்பெருமாளுடைய ஜுரத்தை தீர்த்தார் ராமானுஜர்னு பாக்குறோம். அப்ப பெருமாள் மீது எவ்வளவு பாசம், எவ்வளவு பரிவு. நாம என்ன சொல்லுவோம், பெருமாளுக்கு போய் ஜுரம் வருமா? இன்னும் ஒரு சிலர் அது விக்கிரகம் தானே, இப்படியெல்லாம் சொல்லிட்டு போறவா உண்டு. ஆனா ராமானுஜரை போல பக்தி உள்ளவாளுக்கு தான் இந்த ரகசியம் தெரியும். பொன்னரங்கம் என்னில் மயலே பெருகும் இராமானுசன். இப்ப அடியன் என்ன பண்ணிட்டேன்னா, அந்த ராமானுசன் மண்ணு மாமலர்த்தாள் அயரேன். மண்ணுனா எப்போதும் மாறாது இருக்கக்கூடியன்னு அர்த்தம். பொதுவா ஒரு தாமரைனா மலர்ந்தா வாடி போயிடும். ராமானுஜர் திருவடியும் தாமரை தான். ஆனா மண்ணு நிலையாக மலர்ந்து இருக்கக்கூடிய மான உயர்ந்த பெரிய நன்கு விரிவடைந்த மலர், தாமரை மலர் போன்ற தாழ் திருவடி. மண்ணு எப்போதும் மா விரிந்திருக்கக்கூடிய மலர் தாமரை போன்ற தாழ் திருவடி. அயரேன், அயரேன்னா மறக்க மாட்டேன்னு அர்த்தம். ராமானுஜர் திருவடிகளை மறக்க மாட்டேன். இப்ப நம்ம விரதம் எப்படின்னா, பெருமாளையும் நினைக்க வேண்டாம், உலகியல் மாந்தரையும் நினைக்க வேண்டாம், நேரா ராமானுஜர் திருவடிகளை நினைப்போம். இதை மறக்க வேண்டாம்னு முடிவெடுத்து விட்டேன். வடுக நம்பியை போல. வடுக நம்பி என்ற மகான் அவர் பெருமாள் சன்னதிக்கு ராமானுஜரோடு செல்கிறார். ராமானுஜர் பெருமாளை நோக்கி கை கூப்பினார். வடுக நம்பி ராமானுஜரை நோக்கி கை கூப்பி சேவிச்சுட்டு இருந்தார். ராமானுஜர் வடுக நம்பிட்ட சொன்னாராம், பெருமாள் அங்க இருக்கார், அங்க பாருன்னார். வடுக நம்பி பதில் சொன்னாராம், உங்க பெருமாளை நீங்க பாருங்க, என் பெருமாளை நான் பாக்கிறேன்ட்டார். அவருக்கு பெருமாள் ராமானுஜர் தான். அது போல நமக்கு பெருமாள் ராமானுஜர் தான். பெருமாள் திருவடிகளை பற்றினவாளுக்கு கூட கொஞ்சம் பாபம் மிச்சம் இருந்து அப்புறம்தான் மோட்சம் கிடைக்கும். ராமானுஜர் திருவடிகளை பற்றி விட்டேன். இராமானுசன் மண்ணு மாமலர்த்தாள் அயரேன் அருவினை என்னை எவ்வாறு இன்று அடர்ப்பதுவே. அதனால இனி பாபங்கள் என்ன நெருங்காது. சும்மா பூமியில வாழறேன்னாலும் அதுக்காக பாபங்கள் நெருங்கும்னு அர்த்தமே கிடையாது. பாபங்கள்லாம் சுட்டெரித்து போயிடுத்து. எப்படி பெரியாழ்வார் பாடினாரே, இரவு செய்யும் பாபக்காடு தீக்கொழியி வேகின்றதால் தூறுகள் பாய்ந்தனவே, எல்லாம் பெரியாழ்வாரும் பாடியிருக்கிறார். அது போல ராமானுஜர் பண்ண அனுகிரகத்துல நாம் பூமியில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட இது ஆச்சாரிய கைங்கரியத்துக்காக வாழக்கூடிய வாழ்வே ஒழிய அருவினை, வினைனா பாபம்னு அர்த்தம். அருவினைனா போக்குவதற்கரிய பாபம். அனுபவிச்சாலும் போகாது, பிராயச்சித்தம் பண்ணாலும் போகாது. அதான் அந்த புத்தக சுமைன்னு பார்த்தோமே, சித்திரகுப்தன் ரெக்கார்ட்ல பொறிச்சு வச்சிருப்பான். அந்த அருவினை இனி என்னை, ராமானுஜரை பற்றிய என்னை எவ்வாறு, எந்த வகையில், இன்றுனா இன்று தொடக்கமாக, நேற்று வரை துன்புறுத்தியது ஒத்துக்கிறேன், ஏன்னாப்பாடியன் ராமானுஜரை வணங்கவில்லை, இன்று ராமானுஜரை வணங்கிய பின் அடர்ப்பதுவே, அடர்ப்பதுனா பாதிப்பது, வந்து நெருங்குவதுன்னு அர்த்தம். எவ்வாறு இன்று அடர்ப்பதுவே, என்ன பாபங்கள் எப்படி வந்து பாதிக்கும், எப்படி வந்து நெருங்கும்? ராமானுஜர் திருவடிகளை பற்றி விட்டதாலே அருவினை, அரிய பாபங்கள் கூட என்னை ராமானுஜதாசனாகி அடியேனை எவ்வாறு இன்று அடர்ப்பதுவே, இன்று தொட்டு இனிமேல் என்னை நெருங்கக்கூட முடியாது, என்னை அந்த பாபங்களால் பாதிக்க முடியாது. அதனால போன பாட்டுல சொன்னது கரெக்டு தான், என் பாபங்களை மொத்தமாகவே ராமானுஜர் போக்கிவிட்டார், அந்த பாபங்கள் இனி அடியேனை நெருங்காதுங்கிறார். அதுதான் இந்த 35வது பாசுரம். அப்போ நாம் பெருமாளையும் தெய்வம் என்று கருதி வணங்கவில்லை. இன்னொரு புறம் சும்மா மனிதர்களை எல்லாம் நரஸ்துதி பாடிக்கொண்டு ஆஹா மேகம் போல் வள்ளலே கொட்டுபவரே, இந்த மாதிரி நரஸ்துதி முகஸ்துதி இதுவும் அடியேன் பாடுவதில்லை. மாறாக ஸ்ரீரங்கம்னு பேச்சு வழக்குல சொன்னாலே மயங்கும் அளவுக்கு பக்தி கொண்ட ராமானுசர் அவருடைய மலர்ந்த தாமரை போன்ற அந்த திருவடிகள், அதை மறவாமல் நெஞ்சில் கொண்டேன், அதனால் என் பாபங்கள் நீங்கிவிட்டன, எந்த பாபமும் இனி அடியேனை நெருங்காது. நயவேன் ஒரு தெய்வம் நானிலத்தே சில மானிடத்தை புயலே என கவி போற்றி செய்யேன் பொன்னரங்கம் என்னில் மயலே பெருகும் இராமானுசன் மன்னு மாமலர்த்தாள் அயரேன் அருவினை என்னை எவ்வாறென்று அடர்ப்பதுவே என்பதுதான் பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: I won't go after any other god. I won't praise a worldly human with songs eulogizing him as a cloud. I will never forget the lotus feet of Ramanuja who gets mesmerized when we just say Srirangam. Now, how can sins affect me hereafter என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் வேதத்தின் சாரத்தை ராமானுஜர் எப்படி விளக்கினார்ங்கிறத அமுதனார் விளக்க போறார். அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
நயவேன் ஒரு தெய்வம் நானிலத்தே சில மானிடத்தை புயலே என கவி போற்றி செய்யேன். நயவேன் ஒரு தெய்வம் நானிலத்தே சில மானிடத்தை புயலே என கவி போற்றி செய்யேன். பொன்னரங்கம் என்னில் மயலே பெருகும் இராமானுச மண்ணு மாமலர் தாலையரேன் அருவினை என்னை எவ்வாறு இன்று அடர்ப்பதுவே.
பொன்னரங்கம் என்னில் மயலே பெருகும் இராமானுசன் மன்னு மாமலர்த்தாலயரே அருவினை என்னை எவ்வாறு இன்று அடர்ப்பதுவே, எவ்வாறு இன்று அடர்ப்பதுவே.